ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் பத்து கட்டளைகள். அத்தியாயம் ஒன்பது. கோட்டைப் போடு, கோட்டை சுவர் வேண்டாம். நாம் இதுவரை எட்டு விதமான கட்டளைகளை பார்த்தோம். இவை எட்டு விதமான கட்டளைகள் மட்டும் அல்ல, இவை அனைத்தும் அஷ்டமா சித்துக்களே ஆகும். இந்த அஷ்டமா சித்துக்கள் அனைத்தையும் ஒருவர் நல்ல முறையில் பயன்படுத்துவாரேயானால் அவருடைய மொத்த வாழ்க்கையுமே சிறப்பாக அமைந்துவிடும். ஒன்பதாவது ஆக நாம் பார்க்கவிருக்கும் கட்டளை என்பது நாம் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டிய தனிப்பட்ட ஒரு விதிமுறை அல்ல. மேலே கண்ட எட்டு கட்டளைகளையும் எப்படி பயன்படுத்துவது, எப்படி பயன்படுத்தக்கூடாது என்பதை எடுத்து கூறும் அறிவுரை மட்டுமே இது. தேசிய நெடுஞ்சாலைகள் பலவற்றை நாம் பார்த்திருப்போம். அந்த சாலைகள் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். இடது பக்கம் உள்ள பகுதியில் நாம் நமது வாகனத்தில் முன்னோக்கி பயணிக்க வேண்டும். எதிராக வரும் வாகனங்கள் அனைத்தும் சாலையின் வலது பக்கம் உள்ள பகுதியில் வலது பக்கமாக பயணித்து வர வேண்டும். இரண்டு பக்கங்களையும் பிரிக்கும் வகையில் சாலையின் முழு நீளத்திற்கும் திட்டுக்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த திட்டுக்களின் மீது குரோட்டன்ஸ் போன்ற செடிகளை வளர்த்திருப்பார்கள். இடது பக்கம் இருந்து வலது பக்க பகுதிக்கு நமது வாகனத்தில் சென்றுவிட முடியாது. அப்படி முயன்றால் இடையில் உள்ள திட்டுக்களின் மீதுதான் மோதிக்கொள்ள வேண்டியது இருக்கும். சில நெடுஞ்சாலைகளில் இடது பக்கத்தையும் வலது பக்கத்தையும் பிரிப்பதற்காக திட்டுக்கள் அமைக்கப்பட்டிருக்காது. அதற்கு பதிலாக நீளமான கோடு ஒன்றை மட்டுமே வரைந்திருப்பார்கள். இடது பக்கமாக செல்ல வேண்டியவர்கள் கோட்டுக்கு இடது பக்கமாகவே செல்ல வேண்டும். எதிர் திசையில் வலது பக்கமாக பயணிப்பவர்கள் கோட்டுக்கு வலது பக்கமாகவே பயணிக்க வேண்டும். திட்டுக்களாக இருந்தால் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்துக்கு சென்றுவிட முடியாது. ஆனால் அப்படி திட்டுக்கள் எவையும் அமைக்கப்படாமல் வெறும் கோடு மட்டுமே போடப்பட்டிருக்கும் பட்சத்தில் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்துக்கு சுலபமாக சென்றுவிட முடியும். ஏதாவது சில அவசர தேவையின் நிமித்தம் இடது பக்கம் பயணிப்பவர்கள் கோட்டுக்கு வலது பக்கம் கூட சென்று விடலாம். அப்படி செல்ல நேர்ந்துவிட்ட காரணத்திற்காக நமது பயணத்தை வலது பக்கமாகவே தொடர்ந்துவிட முடியாது. விரைவில் நாம் இடது பக்கம் திருப்பி இடது பக்கமாகவே பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். இப்படி நாம் நமது எட்டு கட்டளைகளையும் கோடுகளாகத்தான் வைத்து கொள்ள வேண்டும். அவற்றை கோட்டை சுவர்களாக மாற்றிவிடக்கூடாது. அப்படி கோட்டை சுவர்களாக மாற்றிவிடும் பட்சத்தில் நாம் அவற்றின் மோதிக்கொள்ள நேர்ந்துவிடும். நமது விதிகளே நமக்கு எதிராக திரும்பி நமது அகப்போராட்டத்துக்கு வழிவகுத்துவிடும். தாழ்வு மனப்பான்மையையும் கொண்டு வந்துவிடும். அவசரத்திற்கு கோட்டை புறக்கணித்து கோட்டுக்கு அப்பால் கூட செல்ல நேர்ந்து விடலாம். ஆனாலும் கூட நாம் நமது கோட்டுக்குள் திரும்பி வந்துவிட வேண்டும். கோட்டுக்குள் பயணிப்பதையே நடைமுறை வாழ்வாக கொள்ள வேண்டும். கட்டளைகள் அனைத்தும் நமது உதவியாளர்களே தவிர அவைகள் நமது எஜமானர்கள் அல்ல. கட்டளைகளை விட நாம் தான் முக்கியமானவர்கள். கட்டளைகள் எவையும் நம்மை விட முக்கியமானவை அல்ல.
அந்த நிலையில் அஷ்டமா சித்துக்களாக இருக்கும் இந்த எட்டு கட்டளைகளையும் போற்றி பாதுகாப்போமாக. நாம் அனைவரும் சிறப்பாக வாழ்ந்து இந்த எட்டு கட்டளைகளுக்கும் பெருமை சேர்ப்போமாக.